ஹலோ. இந்த அக்ரெடியேஷன் ப்ராசஸ் பற்றி நிறைய ஃப்ளையர்ஸ், நிறைய டாக்குமெண்ட்ஸ் வந்து பேரண்ட்ஸ்க்கு அனுப்பிச்சிருக்கோம். நீங்கள் அந்த இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. திருப்பி திருப்பி அதை பற்றி பேசுகிறோம்னு சொல்லி கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஆனால் இந்த விஷயத்தை வந்து பெற்றோர்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது எங்களோட முதல் குறிக்கோள். அதனால அதை பற்றி திருப்பி ஒரு சின்ன விளக்கம் சொல்கிறதுக்கும் அதை பற்றி பேசுகிறதுக்கும் இங்கே எங்கள் ஆக்ட் டீம்லேருந்து சச்சி இருக்காரு, மது இருக்காரு. நாங்கள் அதை பற்றி ஒரு சில விஷயங்கள் அதை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறோம். So first of all again accreditation பற்றி, அக்ரெடியேஷன்னா என்ன, இது எதுக்கு பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கலாம்னு நினைக்கிறோம். நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இந்த ஸ்கூல் நம்ம நடத்துகிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாருமே வந்து வாலண்டியர்ஸ் தான். எல்லாரும் வாலண்டியர்ஸ், எல்லாரும் வந்து அவங்களோட ஓன் இன்ட்ரெஸ்டில் வந்து அவங்க ஒவ்வொருத்தர் டைரக்டர்னு வச்சுருக்கோம், அதுக்குள்ள ஆசிரியர்கள் இருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணுறோம். பட் இதில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து எல்லாத்துக்குமே ஒரு டிஃபைன் ப்ராசஸ் இருக்கா, இன்னைக்கு தேதிக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கா, இது இப்படி தான் பண்ணணும், இந்த செயல் இப்படி பண்ணணும், இந்த செயல் இப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குது நம்மக்கிட்ட. ஆனால் அதை எந்த அளவுக்கு நம்ம ஃபாலோ பண்ணுறோம், ஒரு இடத்துல பண்ணியிருப்போம், ஒரு இடத்துல பண்ணியிருக்க மாட்டோம். இப்படி நிறைய இடத்துல வந்து நிறையா கேப்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் வந்து தெளிவுபடுத்தி ஒரு ஸ்டாண்டர்டைஸ்டாக ஒரு ப்ராசஸ் டிஃபைன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் முதல் குறிக்கோள். இந்த அக்ரெடியேஷன் அதுக்கு எப்படி உதவும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்ரெடியேஷனுங்கிறது நம்ம செலக்ட் பண்ணியிருக்க ஒரு ஆர்கனைசேஷன், தேர்ட் பார்ட்டி ஆர்கனைசேஷன் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் எட் அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன் செலக்ட் பண்ணியிருக்கோம். இது மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி இல்லை எல்லாரும் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்தவங்க தான். ஸோ சிஎம்எம் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேஷன் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது அந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேஷன் தான். நம்ம ஸ்கூலுக்கு வந்து நம்ம ஒரு சர்டிஃபிகேஷன் வாங்குறோம். ஸோ அது எந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட ஒரு ப்ராசஸ் இருக்குது, இந்த ப்ராசஸ் இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, அதுக்கு அட்ஹேர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து அப்ரூவ் பண்ணுற மாதிரி ஒரு தேர்ட் பார்ட்டி வந்து நம்மளை ஆடிட் பண்ணி நீங்கள் இந்த ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு தெளிவுபடுத்த போகிறாங்க. ஒரு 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 சர்டிஃபிகேட் மாதிரி நம்மளுக்கு கொடுக்க போகிறாங்க. அதுதான் வந்து அக்ரெடியேஷன் ப்ராசஸ். இதனால நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே நம்ம சில நன்மைகளை வந்து நம்ம இங்கே லிஸ்ட் பண்ணியிருக்கோம். அதாவது ஒரு ப்ராசஸ் வைஸாக இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஒரு எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் பாடம் நடத்தணும், இல்லை டீச்சர்ஸ் இருக்காங்க, டீச்சர்ஸ்க்கு வந்து ஒரு ட்ரைனிங் கொடுக்கணும். அவங்க ஒரு கிளாஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த கிளாஸில் வந்து அவங்க என்னென்ன தெரிஞ்சிருக்கணும், அவங்க எப்படி போய் குழந்தைங்களை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து டீச்சர்ஸ்க்கு ஃபஸ்ட்டு ட்ரைன் பண்ணணும். டீச்சர்ஸ் அதுக்கு தகுந்த மாதிரி கிளாஸுக்கு போக போகிறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்குமே வந்து நம்ம ஒரு ப்ராசஸ் டிஃபைன் பண்ணி அதை தான் ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ இப்படி பண்ணும்போது என்னாகும், நம்மளோட கல்வியோட தரம் வந்து உயரும் கண்டிப்பாக. இன்றைக்கி வந்து நம்ம ரேண்டமாக வந்து வர பேரண்ட்ஸை வச்சுட்டு வாலண்டியர்ஸை வச்சு நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இதை இன்னும் வந்து நல்லா பண்ணணும், இதை வந்து கல்வியோட தரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிறது முதல் குறிக்கோள். அது வந்து இந்த அக்ரிடியேஷன் ப்ராசஸ்னால அது நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறைய டூல்ஸ் நம்ம அதுக்காக யூஸ் பண்ண போகிறோம். ஒரு எக்ஸாம்பிள் எடுத்தோம்னா, இந்த ஓப்பன் சிஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று ஏற்கனவே நம்ம ட்ரையல் மோடில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம ஹாப்கின்ஸ் வேலியில் ஏற்கனவே ஆரம்பிச்சிருக்கோம், உட்பரியில் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது என்ன பண்ணுறோன்னா, ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் டேட்டா பேஸ், டீச்சரோட டேட்டா பேஸ், ஸ்டூடெண்ட்ஸோட அட்டண்டன்ஸ் பார்த்தீங்கன்னா அதோட இன்ஃபர்மேஷன், அவங்களோட ஹோம்ஒர்க்கோட என்ன மார்க்ஸ் எடுத்திருக்காங்க, அதில் என்ன பிழை பண்ணியிருக்காங்க, அதை எப்படி திருத்திருக்கோம், இதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், இந்த மாதிரி ஒவ்வொரு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணணும். ஸோ அதுக்கு நம்ம ஒரு சிஸ்டம் வேணும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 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 லேர்னிங் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். அப்புறம் மூடுல்னு சொல்லி இன்னொரு விஷயம் பேசிகிட்டு இருக்கோம். அது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து கணினிமயமாக்கப்பட்ட உலகத்தில் எல்லா விஷயங்களுமே வந்து ஆன்லைனில் தான் இருக்குது. ஸோ இப்போ அதே போல் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதுக்கு ஒரு பாடம் படிக்கிறாங்க, இப்போ சப்போஸ் கிளாஸுக்கே வரல அப்படின்னா அந்த பாடத்தை போய் அவங்க ஆன்லைனில் போய் அதே விஷயங்களை பார்க்கலாம், அதை அவங்க லேர்ன் பண்ணலாம், அவங்க ஹோம்ஒர்க் எல்லாத்தையுமே ஆன்லைனில் கொண்டு வரலாம். அந்த ரேஞ்சிலலாம் யோசிச்சுட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி நம்ம அக்ரெடியேஷன் போகும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி சில சர்வேக்கள்லாம் கண்டக்ட் பண்ணோம். ஏற்கனவே நாங்கள் ஒரு சர்வேலாம் கண்டக்ட் பண்ணோம். சச்சி அந்த சர்வே க்ரியேட் பண்ணி எல்லா பேரண்ட்ஸுக்கும் அனுப்பினோம். அதோட ரிசல்ட்டை பற்றிலாம் நம்ம பேசுவோம். இப்போ மேலும் அக்ரெடியேஷனை பற்றி அதில் எப்படி அதை அச்சீவ் பண்ண போகிறோம், நம்ம என்ன டார்கெட் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பற்றி சச்சி இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுவாங்க.
நன்றி பாலா. எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போதைக்கு வந்து அக்ரெடிடேஷனா என்ன அப்படின்றது வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சில நிகழ்ச்சிகளும் வந்து ஒரு கூட்டமும் வந்து போட்டு நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ இதனால என்ன பயன்பாடு, தமிழ் கல்வியோட பயன்பாடு என்ன அப்படின்னு நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. ஏன்னா அந்த ஒரு கருத்தாய்வு, அந்த சர்வே அனுப்புனதுலேயே வந்து எல்லாருக்குமே வந்து எல்லாரும் பதில் சொல்லியிருக்காங்க. தமிழ் எதுக்கு, தமிழ் கல்வி எதுக்கு வேண்டும் அப்படின்றதுல வந்து எல்லாரும் ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதுல வந்து சாய்ஸ் கொடுத்துருந்தோம், இதனால தமிழ் கல்வி வேணும், ஐ மீன் நல்ல தரமான நிறுவனத்துல இருந்து வேணும் அப்படின்றது வந்து ஒரு 4-5 சாய்ஸ் கொடுத்துருந்தோம். அஞ்சாவதா நன் ஆஃப் the above அப்படின்னு சொல்லிட்டும் கொடுத்துருந்தோம். எல்லாருமே வந்து யாருமே வந்து நன் ஆஃப் the above அப்படின்றத சொல்லலை. அதுல இருந்து வந்து நம்மளோட நோக்கம் தமிழ் கல்வி எதுக்கு அப்படின்னு நம்ம இது நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதுல நம்ம எல்லாரும் தெளிவா இருக்கோம். அடுத்ததா வந்து தமிழ் கல்வி வந்து ஒரு தரமான நிறுவனத்துல இருந்து வரணும் அப்படின்றது வந்து அதுக்காக தான் நம்ம அக்ரிடேஷன் போறோம். இப்போ வந்து நம்ம ஒரு தத்தி வள மீன் தத்தி தத்தி நடக்கிற குழந்தை மாதிரி நம்ம தமிழ் பள்ளியை ஐ மீன் ஆரம்பிச்சு ஒரு நிறைய நிறைய பேர் சேர்ந்து அதை நடத்திட்டு இருக்கோம். அதை வந்து இதுக்கு இன்னும் கொஞ்சம் வளர்ந்த நிலையில இருக்கு. அது வழி மாறி போகாம இருக்கிறதுக்கு வந்து ஒரு ப்ராசஸ் கண்ட்ரோல், அந்த ப்ராசஸ் கண்ட்ரோல் ஆல்ரெடி இருக்கிற ப்ராசஸ்லாம் ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு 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 ஃபார்மேட்ல கொண்டு வந்து அதை வந்து ஃபாலோ பண்றதுக்கான அடேரன்ஸ், அதை ரெண்டுத்தையும் ட்ராக் பண்றதுக்காக தான் அக்ரிடேஷன் போக போறோம். அதுல வந்து பெனிஃபிட்ஸ் எதுக்காக அக்ரிடேஷன் போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவதா பாத்தீங்கன்னா இப்போ இங்க படிக்கிறவங்களுக்கு வந்து லேர்னிங் கிரெடிட் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். பள்ளியிலயோ இல்ல வந்து கல்லூரி நிலையிலயோ லேர்னிங் கிரெடிட் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதை வந்து அக்ரெடிடேஷன் மூலியமா வந்து நம்மளால குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்றது வந்து ஒரு விஷயம். அப்புறம் இந்த அக்ரெடிடேஷன் நடந்துச்சு வாங்கிட்டோம்னா தமிழ் கல்வி புகட்டும் முறையில வந்து மேம்பாடுகள் அடைஞ்சிட்டே இருக்கும். கண்டினியூஸ் இம்ப்ரூவ்ஸ். நம்ம வந்து சிலபஸ் ஆகட்டும் இல்லை வந்து அதை வந்து புகட்டும் முறையிலயோ வந்து கொஞ்சம் மேம்பாடுகள் ப்ராசஸ்லயும் சரி கல்வி தரத்துலயும் வந்து சரி மேம்பாடுகள் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்புறம் நம்மளோட கல்வியோட தரம் எந்த நிலையில இருக்கு அப்படின்ற ஒரு மதிப்பீடு செய்யறதுக்கும் நம்மளுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. போன வாரம் வந்து நாங்க ஆக்ட் அப்படின்னு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அக்ரிடியேஷன் கம்ப்ளையன்ஸ் டீம் அப்படின்னு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அந்த இதுல டீம்ல இருக்கிறவங்க வந்து நம்ம ஒரு ட்ரைனிங்கும் அட்டன் பண்ணி அதனால என்ன பயன்பாடு இருக்கு, அதை எப்படிலாம் அணுக போறோம் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் தெளிவுபடுத்தி இருக்கோம். அந்த கூட்டத்துக்கு வந்து ஆதாக்காவோட தலைவர் அவங்களும் வந்திருந்தாங்க, அரசு ஐயா அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அந்த கல்வி சம்பந்தப்பட்ட துறையில வேலை பணியாற்றிட்டு இருக்காங்க. அவங்களோட அனுபவத்தையும் பகிர்ந்துக்கிட்டாங்க. எதுக்காக வந்து தமிழ் கல்வியை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும் அப்படின்றதையும் பகிர்ந்துக்கிட்டாங்க. அதுல சொன்ன ரெண்டு விஷயங்களை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஒண்ணு வந்து கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகளை வந்து நாம தக்க வச்சுக்கிறதுக்கு இந்த தமிழ் கல்வி வந்து உதவியா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க. அது வந்து அவங்களோட அனுபவத்தை தான் சொன்னாங்க, எதுவும் வந்து அவங்க வந்து யூகித்து எதுவும் சொல்லலை. அது ஒரு விஷயம். அப்புறம் வந்து இங்க இருக்கிற உயர்மட்ட தொழில், தமிழ் சார்ந்த தொழில்ல வந்து நம்ம தமிழர்கள் அதிகமாக இல்லை, அதையும் வந்து நம்ம அந்த பயன்பாடை அடைய முடியும், நிறைய தமிழர்களே அந்த மாதிரி வேலைகள்லையும் ஈடுபடுறதுக்கு முடியும் அப்படின்றதையும் வந்து ஐயா சொல்லியிருந்தாங்க. அதையும் இங்க குறிப்பிட விரும்புறேன். ஸோ இதெல்லாம் வந்து பயன்பாடுகள். இது இல்லாம பல பயன்பாடுகள் இருக்கும், குறிப்பிடப்படாமலும் இருந்திருக்கலாம். அது வந்து ஒரு விஷயம். அப்புறம் என்ன பண்ண போறோம் அக்ரிடியேஷன்னா வந்து நிறைய இதெல்லாம் சொல்றீங்க, அக்ரிடியேஷன்னா இதுன்னு சொல்றீங்க, இந்த மாதிரி பயன்பாடுகள்லாம் இருக்குன்னு சொல்றீங்க, என்ன பண்ண போறீங்க அது அப்படின்றது ஒரு கால அட்டவணைன்னு பாத்தீங்கன்னா இந்த மேல ஒரு டயக்ராம் போட்டிருக்கு. அதுல வந்து அது கிளியரா தெரியல. அந்த அவேர்னஸ், ஐ மீன் ரெடினஸ், நாம வந்து அதுக்கு தயாரா இருக்குமா அப்படின்றது வந்து ஒரு முதல் நிலை. அதை வந்து நம்ம இவாலுவேட் பண்ணுவோம். அடுத்ததா வந்து இன்டர்னல் ரிவ்யூ. நாமளே வந்து ரெடினஸ்ல வந்து நம்மளோட ப்ராசஸ் எலமெண்ட்ஸ் எதெல்லாம் வந்து நம்ம ரிவ்யூ கொண்டு போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்லிஸ்ட்டை கொடுப்போம். அவங்க வந்து சரி நீங்க வந்து தேவையானதுக்கெல்லாம் ப்ராசஸ் பயன்படுத்த போறீங்களா அப்படின்றத வந்து ஒரு செக் பண்ணிட்டு நீங்க தகுதியா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதல் நிலையில வந்து ஒரு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்ததா வந்து நாமளே வந்து நம்ம இதெல்லாம் வந்து நம்ம ப்ராமிஸ் பண்ணியிருக்கோம், இந்த ப்ராசஸ்லாம் நம்ம யூஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து நம்ம தயாரா இருக்குமா, எக்ஸ்டர்னல் ரிவ்யூக்கு போறதுக்கு வந்து தயாரா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்னல் ரிவ்யூ அப்படின்னு ஒரு செகண்ட் ஸ்டேஜ் இருக்கு. அதுக்கப்புறமா இது ரெண்டுத்தையும் முடிச்சு நாம தயாரா இருக்கோம், நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கும்போது எக்ஸ்டர்னல் ரிவ்யூ அக்ரிடிடேஷனுக்கு வந்து அட்வான்ஸ் எட்ன்ற நிறுவனம் வந்து நம்மளை பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ப்ராசஸ்க்கும் வந்து எவிடன்ஸ், பாசிபிள் எவிடன்சஸ் வந்து நம்ம கொடுப்போம். அது எல்லாத்தையும் ஆடிட் பண்ணிட்டு சிஎம்எம் சொன்னாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சிஎம்எம் ஆடிட்டோ இல்லை ஐஎஸ்ஓ ஆடிட்டோ என்ன நடக்குமோ அந்த மாதிரி அதெல்லாம் ரிவ்யூ பண்ணிட்டு நீங்க வந்து அக்ரிடேஷனுக்கு வந்து தகுதியானவர்களா அப்படின்றதையும் அவங்க வந்து அட்வான்ஸ் எட்ன்ற நிறுவனம் வந்து நம்மளுக்கு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுருக்கமா சொன்னா 3 நிலைகள் இருக்கு. அதுக்கு வந்து நாம ஒரு சில கால அட்டவணை வந்து போட்டிருக்கோம். இப்போ நம்ம வந்து அப்ளிகேஷன் அதை அப்ளை பண்றதுக்கு வந்து நம்மளை வந்து தயார்படுத்திட்டு இருக்கோம். மே ஒரு ஆகஸ்ட் மாதம் போல வந்து நம்மளோட தயார் நிலையை வந்து நல்லா ஆராய்ஞ்சிட்டு அப்ளிகேஷன் போடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த மற்ற நிலைகள்லாம் முடிச்சுட்டு அடுத்த ஆண்டு, அடுத்த கல்வி ஆண்டின் துவக்கத்தின் போது நாம வந்து அக்ரிடியேஷன் வாங்கியிருப்போம் அப்படின்றது நம்மளோட நம்பிக்கை. அது வந்து எல்லாரோட ஆக்ட் போர்டோட எல்லாரோட நம்பிக்கையாகவும் இருக்கு. இதுல வந்து ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தெளிவுபடுத்தணும்னா அக்ரிடியேஷன் வந்து இன்னும் ஒரு ஆண்டுல வந்து நம்ம மினசோட்டா பள்ளியும் அப்புறம் மிசோரி பள்ளி அப்புறம் வந்து ஆதாக்கா இது மூணும் தனித்தனியா வந்து அக்ரிடேஷனுக்கு தயார் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம எல்லாருமே வந்து அடைய முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கை எங்களோட நம்பிக்கை மட்டும் இல்லைங்க, உங்களெல்லாம் இவ்வளவு பேர் வந்து சனிக்கிழமை எவ்வளவு முக்கியம், இந்த மாதிரி நல்ல வெதர் இருக்கு, கொஞ்சம் விண்டியா இருக்கு, ஆனா இருந்தாலும் இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல நம்மளை உங்களோட நேரத்தை ஒதுக்கி இங்க வந்திருக்கீங்க அப்படின்ற அந்த ஆர்வம், உங்களோட உழைப்பு, இது எல்லாத்தையும் மேலேயும் நாங்க நம்பிக்கை வச்சிருக்கோம். அதை வச்சு நாம கண்டிப்பா அந்த நேரத்துக்குள்ள முடிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறோம். எப்படி வந்து பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இதுக்கு வந்து உதவ முடியும் அப்படின்றது வந்து நான் அதை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேங்க. உங்களோட இதுல நிறைய வேலைகள் இருக்கு. இந்த அக்ரிடியேஷனுக்கு வந்து பண்றதுக்கு வந்து அந்த ப்ராசஸ் டெஃபினேஷனோ இல்லை வந்து ப்ராசஸ் அடியரன்ஸ்க்கோ நிறைய வேலைகள் இருக்கு. அதுல வந்து உங்களால வந்து உழைப்பை கொடுக்க முடியும், கொஞ்சம் பகுதி நேரமாவோ இல்ல முழு நேரமாவோ கொடுக்க முடியும்னா உங்களை எங்களோட சம்மந்தப்படுத்திக்கிட்டீங்கன்னா அது வந்து ரொம்ப பெரும் உதவியா இருக்கும். அடுத்ததா இந்த அக்ரெடிடேஷனுக்கு வந்து போறதுக்கு வந்து குழந்தைகள் நிறைய இந்த பள்ளியில வந்து தங்களை சம்மந்தப்படுத்திக்கிட்டாலோ இல்ல வந்து நிறைய குழந்தைகள் வந்து இங்க வந்து பாடம் கற்றாலோ வந்து அதுவும் வந்து உறுதுணையா இருக்கும். அதனால உங்களோட வாய் வழியாவோ இல்ல வந்து மற்ற மீடியாக்கள், உங்களோட ஃபேஸ்புக்கோ இல்ல எந்த மீடியாவோ அதை வச்சு நம்ம இந்த மாதிரி தமிழ் பள்ளி இருக்கிறதையும் கொஞ்சம் விளம்பரப்படுத்தினா ரொம்ப நல்லா இருக்கும். அது மூலியமா வந்து நிறைய மக்கள் வந்து இதுல சேருவாங்க. அது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப அக்ரெடிடேஷனை வந்து கண்டிப்பா அடுத்த வருஷம் வாங்குறதுக்கு உறுதுணையா இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குங்க. அதுக்கப்புறமா வந்து யாரெல்லாம் உதவி பண்ண முடியுன்றதை வந்து நான் இந்த அக்ரிடேஷன்ல வந்து இங்க லிஸ்ட் பண்ணியிருக்கு. ஏடிஏ தமிழ் கல்வி கழகம் இருக்குங்க, இது கண்டிப்பா இதுல வந்து பெரும் பங்கு. அப்புறம் ஸ்கூல் போர்டு, ஒவ்வொரு பள்ளிக்கும் அதோட ஸ்கூல் போர்டும் வந்து நம்ம உறுதுணையா இருக்க போறாங்க. டீச்சர்ஸ், நீங்க தான் டீச்சர்ஸ், வாலண்டியர்ஸ் அண்ட் பெற்றோர்களாகிய நீங்க எல்லாருமே வந்து இதுக்கு வந்து உதவ முடியும் அப்படின்றது என்னோட நம்பிக்கைங்க. இதோட நம்ம வந்து இந்த சர்வே அப்படின்றத வந்து நம்ம அனுப்பிச்சிருந்தோம். எல்லாரும் ஒரு 48 பேர் வந்து அந்த சர்வேக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தாங்க. அவங்களோட அக்ரிடேஷனை பத்தி ஆன புரிதல் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. பெரும்பாலும் ஒரு 85% மக்கள் வந்து தெளிவான சரியான புரிதலோட தான் அதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10% மக்களுக்கு வந்து சரியான புரிதல் இல்லை, இல்லைன்னா வந்து அவங்களுக்கு கொஞ்சம் தெளிவு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கையாக வந்து அந்த புரிதலுக்கு வந்து நிறைய மீட்டிங்ஸும் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோங்க. அதை வந்து தொடர்ச்சியாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது வந்து பைலால வந்து ஒரு சில மாற்றம்.